வணக்கம். இன்னைக்கு நற்றிணையில நம்ம நூற்றி எழுபத்தி ஏழாவது பாடல் பார்க்க போறோம். பாலை திணை பாடல். ஆஹ் பாலை திணை. அடுத்து வர்றது நூத்தி எழுபத்தி எட்டு நெய்தல், அடுத்து வர்றது பாலை. சோ ரெண்டு பாலை ஒரு நெய்தல் திணை பாடல்களை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். செலவு குறிப்பறிந்த தலைமகள் தோழிக்கு உரைத்தது, அதுதான் இந்த பாடல், நூற்றி எழுபத்தி ஏழாவது பாடல். அதாவது தலைவன் பிரிந்து போக போறான், பொருள் வயிறு பிரிந்து, பொருள் வயிறோ வினை வயிறோ பிரிந்து போக போறான் அப்படிங்கிற சில குறிப்புகளால அவ வந்து தலைவி அறிந்து கொள்கிறாள். யாரும் சொல்லல, தலைவனும் சொல்லல, மேபி தோழிக்கு சொல்லியிருப்பான், ஆனா இவளுக்கு இன்னும் சொல்லல. சொன்னா இவ வருத்தப்படுவா அழுவாளேன்னு சொல்லிட்டு இவளுக்கு சொல்லாம விட்டுருக்கான். ஆனா அவளுக்கு வந்து அங்க நிகழக்கூடிய வேற வேற விஷயங்களை பார்த்தா அவ வந்து இவளை புரிஞ்சுக்கிறா, தலைவன் வந்து கிளம்ப போறான் அப்படிங்கிறத. சோ எப்படி அவன் இந்த தனிமையை நான் தனித்து அந்த துயரை பொறுத்து கொள்வேன் அப்படின்னு சொல்லி இங்க தலைவி கேட்பது போல இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. பரந்து படுகூர் எரி காணம் நைப்ப மரம் தீயுற்ற மகிழ் தலை அம்காட்டு ஒதுக்கு அரும் வெண்சுரம் இறந்தனர் மற்றவர் குறிப்பின் கண்டிசின் யானே நெறிப்பட வேலும் இலங்கு இலை துடைப்ப பலகையும் பீலி சூட்டி மணி அணிபவே பண்டினும் நனிபல அழிப்ப இனியே வந்தன்று போலும் தோழி நொந்து நொந்து எழுது எழில் உன்கண் பாவை அழிதரும் வெள்ளம் நீந்தும் நாளே. இந்த கடைசி மூணு வரி வந்து அழுது அழுது கண்ணில் இருக்கக்கூடிய பாவையே கரைந்து போகும்படியாக நான் வருந்தி உரைகின்ற நாள்கள் என்னை நெருங்குகின்றன போல் இருக்கிறது தோழி அப்படின்னு சொல்றது. இனியே வந்தன்று போலும் தோழி, இனி வரப்போகுது, அவன் கிளம்பி போயிட்டான்னா அந்த நாட்கள் என்னை வந்து நெருங்கிவிடும். நொந்து நொந்து மனது ஏங்கி ஏங்கி எழுது எழில் உன்கண் பாவை, மை எழுதக்கூடிய அழகான என்னுடைய கண்களில் இருக்கக்கூடிய பாவையானது அந்த கருமணியே கரைந்து போவதை போல அழுகை. இது ரொம்ப புதுசா இருக்கு இல்லையா? அந்த மாதிரி யாரும் அழறது இல்ல. கண்கள்ல கண்ணீர் நிறைக்கும் ஆறா பெருகுதுன்னு சொல்லுவாங்க, அதுவே கூட வந்து உயர்த்தி சொல்லப்படக்கூடியதுதான். ஆனா கண்ணில் இருக்கக்கூடிய பாவையே கரைந்து போகும்படியான அழுகையை நான் அழுவேன் அவன் பிரிந்து போனால் அப்படின்னு சொல்றது வந்து அஹ் இல் பொருள். இந்த இல் பொருள் சொல்லுவாங்களே, இல் பொருள் ஓமை அணிவாங்க, இல்லாத பொருளை ஓமையாக சொல்லுவது அப்படின்னு. அது போல இங்க வந்து அவ சொல்றா, எழுது எழில் உன்கண் பாவை அழிதரும் வெள்ளம் நீந்தும் நாளே. அந்த அழகக்கூடிய கண்ணீர் வெள்ளமாக பெருகி வர அதுல நான் நீந்தி எடுக்கக்கூடிய நாட்கள் இனி என்னை நெருங்க போகின்றன போல் இருக்கிறது. காரணம், அவன் இப்ப கிளம்ப போறான். கிளம்ப போறான் அப்படிங்கறத நீயும் சொல்லல அவனும் சொல்லல. ஆனால் குறிப்பின் கண்டிசின் யானே, அவன் செய்யக்கூடிய சில செயல்களுடைய குறிப்புகளை பார்த்தால் எனக்கு தெரிகிறது அவன் போக போறான் அப்படின்னு. இப்ப இந்த வீட்டுல சின்ன குழந்தைங்க இருக்கக்கூடிய அம்மாக்கள் வேலைக்கு போகும்போது அப்படிதான் மெதுவா அப்படியே ஒண்ணு ஒண்ணா அப்படி செஞ்சுப்பாங்க. பேக் எடுத்து வைப்பாங்க, செருப்பு எடுத்து வெளியில கொண்டு வச்சுருவாங்க. இப்ப இதெல்லாம் என்னுடைய அனுபவத்துல இருந்து நான் சொல்றேன். அஹ் அது தெரியாம வீட்டு புடவையே கட்டிட்டு வேலை செய்யற மாதிரி வேலை செஞ்சுட்டு அப்படி டக்குன்னு கிளம்பி ஓடணும், யார் கையில அது கொடுத்துட்டு, இல்லைன்னா பின்னாடி போய் ஏதாவது காட்டுறேன் போ அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து போயிருக்கும் போது நம்ம வெளியில அப்படியே ஓடி கிளம்பி வேலைக்கு போயிடுறது. சரி, இது போல இங்க வந்து அவன் வந்து சொல்லல, போகிறேன்னு சொல்லல. ஆனா என்ன பண்றான்னா வேலும் இலங்கு இலை துடைப்ப, அவன் கையில இருக்கக்கூடிய வேலினுடைய அந்த நுனியை அந்த வேலையெல்லாம் கூர்மைப்படுத்தி துடைத்து வைத்துக் கொள்கிறான். பலகையும் பீலி சூட்டி மணி அணி பவ்வே, அவனுடைய செருப்புகளை வந்து பலகை என்ன அந்த கால் செருப்புகளை எடுத்து வச்சுக்கிறான். ஆஹ் அது போல இந்த மாதிரி வெளியூர் கிளம்ப வேண்டிய சில வஸ்துக்களை சாமான்களை எல்லாம் வந்து எடுத்து தயார் பண்ணி வைத்துக் கொள்வதை நான் பாக்குறேன். வந்து எனக்கு தெரியும் தானே, இதெல்லாம் யூஸ்வலா போடுறது கிடையாது. அப்ப வந்து இதெல்லாம் எடுத்து வைக்கிறான் அப்படின்னா மயிர்பீலி சூட்டிய கிடுகு, கிடுகுன்னா அந்த தோல், தோலாலான கிடுகுன்னா ஹம் என்ன சொல்லுவாங்கப்பா, டக்குன்னு வாயில வர மாட்டேங்குதே, அந்த பிடிச்சுக்கிறது, எதிரியை தடுக்கிறது இல்லையா, கேடயம், கேடயம், கிடுகுன்னா கேடயம். அந்த கேடயத்தை அவன் வந்து தொடச்சு வச்சுக்கிறான். அவனுடைய செருப்பு பலகைங்கிறது இங்க மரத்தாலான அந்த செருப்பை வந்து எடுத்து வச்சுக்கிறான். இது போல மயிர்பீலி சுட்டி அணிந்த மணியை எடுத்து வைத்துக்கணும். அதாவது வெளியூர் போறதுக்கான அந்த அலங்காரங்கள் எல்லாம் எடுத்து தயார் பண்ணி வச்சுக்கிறான் அப்படிங்கிறத நான் பார்க்கத்தானே பாக்குறேன், தினமும் நான் பாக்குறேன் இல்லையா ஒவ்வொன்னா. அதோட அது மட்டும் இல்லாம அதை விட இன்னும் ரொம்ப முக்கியமான எது வந்து சந்தேகத்தை கொடுக்குது அப்படின்னா, முன்னை காட்டிலும் அவன் என் மேல் அன்பாக இருக்கிறான். எப்பவும் அன்பாதான் இருப்பான், ஆனா இப்ப இன்னும் ஒருபடி மேலதிகமாக அன்பை காட்டுகிறான், கருணையை காட்டுவதை போல அன்பை காட்டுகிறான். அது வந்து ஒரு சந்தேகத்தை கொடுக்குது. அதனால வந்து அவன் கிளம்ப போறான் அப்படிங்கிறத குறிப்புகளால நான் தெரிந்து கொள்கிறேன். அது இல்லாம அவன் போற வழி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவளுக்கு தெரியாது, அவன் அந்த வழியா போனதெல்லாம் இல்லை. ஆனால் சென்றவர்கள் சொன்ன வழிகளை எல்லாம் அவள் நினைவில் வைத்திருக்கிறாள். இப்படிதானே இருக்கும் அந்த வழின்னு. எப்படி இருக்கு அந்த வழி அப்படின்னா, பரந்து படு கூரெறி காணம் நைப்ப, மரங்கள் எல்லாம் வெம்மையினால எரிந்து போன காணம். தீ காட்டு தீ எப்பவுமே வர்றது தானே, வே நல்ல வெம்மை இதுல வந்து காட்டு தீ பரவி மரங்கள் எல்லாம் எரிந்து போயிருக்கின்றன. மரம் தீயுற்ற மகிழ்தலை அம் காட்டு ஒதுக்கரும் வெண்சுரம் இறந்தனர் மற்றவர். அப்போ அந்த வழி காட்டு வழியில மரங்கள் எரிந்து போய் நீர் இல்லாத அந்த அரும் சுரமான வழியில இவன் போக போறான். ஒதுக்கரும் வெம்சுரம் இறந்தனர் மற்றவர், நடப்பதற்கே வழி இல்லாத இந்த வெம்மையான சுரத்தை தாண்டி இவன் போக போகிறான் அப்படிங்கறத வந்து அந்த வழியை பற்றிய பயமும் எனக்கு இருக்கு. குறிப்பின் கண்டிசின் யானே நெறிப்பட, சரி அவன் போறாங்கிறது உனக்கு எப்படி தெரியும், இன்னும் யாரும் ஒண்ணும் சொல்லலையே உன்கிட்ட அப்படின்னு நீ சொல்லுவேன்னா, குறிப்பால் நான் இதெல்லாம் தெரிந்து கொண்டேன். அவன் வந்து இதை எடுத்து வைப்பதையும் அதையும் நான் பார்க்கிறேன், எனக்கு குறிப்பாக அது எனக்கு தெரிகிறது என்று சொல்லி அவ வந்து சொல்றா. பாண்டிலும் நனி பல அழிப்ப இனியே வந்தென்று போலும் தோழி நொந்து நொந்து, நான் என்னுடைய கண்ணினுடைய பாவையெல்லாம் கரையும்படியாக அழுது அந்த கண்ணீரினுடைய வெள்ளத்தில நீந்தக்கூடிய நாட்கள் இனி வரப்போகின்றன போல் இருக்கிறது. இந்த பிரிவு என்பது எனக்கு மிக துயரை தருவதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தோழி கிட்ட தோழி கிட்ட தலைவி சொல்றா. அது போல இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இன்னும் போகல, போறேன்னு சொல்லல, ஆனால் அதற்குள்ளேயே அவள் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை உணர்ந்து கொண்டு தலைவி தன்னுடைய துன்ப நிலையை எடுத்துரைக்கிறாள். சரி, பரந்து படு கூர் எரி காணம் நைப்ப மரம் தீயுற்ற மகிழ்தலை அம்காட்டு. மகிழ்தலை அம்காட்டுனா மகிழ்ச்சி எங்கேயுமே இல்லாத வறண்ட காடு. ஒதுக்கரும் வெம்சுரம் இறந்தனர் மற்றவர் குறிப்பின் கண்டிசின் யானே நெறிப்பட வேலும் இலங்கு இலை துடைப்ப பலகையும் பீலி சூட்டி மணி அணி பவ்வே பண்டிலும் நனிபல அழிப்ப. பண்டிலும் நனிபல அழிப்ப அழிப்ப முன்னை காட்டிலும் ரொம்ப அன்பாக இருப்பவனாக அவன் இருக்கிறான். இனியே வந்தன்று போலும் தோழி நொந்து நொந்து எழுது எழில் உன்கண் பாவை அழிதரு வெள்ளம் நீந்தும் நாள். அவளுடைய பிரிவு துன்பத்தை அவள் சொல்கிறாள். அதான் இந்த பாடல். சரி, அடுத்த பாடல் நெய்தல். நெய்தல் வந்து ரொம்ப அழகான ஓமை இந்த பாட்டு சொல்லுது. இங்க நெய்தல் தனியில அவர்கள் சந்திக்கிறார்கள். அந்த களவை வந்து ஊர்ல இருக்கக்கூடிய யாரோ பார்த்துட்டு போய் அன்னையிடம் சொல்லி விடுகிறாள், இந்த மாதிரி உன் பொண்ணு அங்கங்க நிக்கிறா பேசுறா அப்படிங்கிறத. உடனே இப்போ வந்து உச்சரிப்புக்கு அவள் ஆளாயிருக்கிறாள். வெளியில போக விடல அன்னை, வெளியில போக விடாம வீட்டிலேயே காவல் காத்து பத்திரப்படுத்தி வச்சிடுறா பொண்ணை. இப்போ அவன் அவனுடைய தேர் வரக்கூடிய மணி ஓசை கேட்டா கூட இவளால ஒண்ணும் செய்ய முடியாது. ஆனா இப்ப அவன் தேர் வரல. அந்த பறவைகளுடைய ஒலி வந்து தேரினுடைய ஒலியை போல கேட்கிறது. பறவைகள் எழு எழுப்பக்கூடிய அந்த கெச்சட்டம்னு சொல்ற பறவைகளுடைய ஒலி தேரினுடைய ஒலியை போல கேட்கிறது. இவளுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, வெளியில போகவும் முடியாது. ஆனால் பறவைகள் எழுப்பக்கூடிய ஒலியே தேரினுடைய ஒலியை போல கேட்கும் போது நான் எப்படி இதில் ஆற்றி இருப்பது அப்படின்னு சொல்லி கேட்கிறான். முன்னாடி வரக்கூடிய ஓமை அந்த அந்த ஊரை பற்றிய ஒரு வர்ணனை, ரொம்ப அழகான ஒரு ஓமையை இந்த பாட்டு கொடுக்குது நமக்கு. ஆடு அமை ஆக்கம் ஐது பிசைந்தன்ன தோடு அமை தூவி தடம் தாழ் நாரை நலன் உணப்பட்ட நல்கூர் பேடை கழிபெயர் மருங்கில் சிறுமீன் உண்ணாது கைதையம் படுசினை புலம்பொடு வதியும் தன்னம் துறைவன் தேரே கண்ணின் காணவும் இயைந்தன்று மன்னே நாணி நல்லன் யாமத்தும் கண்படை பெறேன் புல் ஒலி மணி செத்து ஓர்ப்ப விழிந்தன்று மாது அவர் தெளிந்த என் நெஞ்சே. அவர் தெளிந்த என் நெஞ்சே. அவன் மேல் மையல் கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய நெஞ்சமானது இப்பொழுது வருந்துகிறது. பறவையினுடைய ஓசை தேரினுடைய மணி ஓசை போல கேட்கிறது எனக்கு. அவன் வரல, ஆனால் பறவையினுடைய பறவைகள் எழுப்பக்கூடிய ஒலியே இப்பொழுது தேரினுடைய ஒலியை போல எனக்கு கேட்கிறது. இந்த நடு இரவுல விழித்து கொண்டு நான் வருந்தி கொண்டிருக்கிறேன், என்ன செய்வது அப்படின்னு சொல்லி கேட்கிறான். இது சிறைப்புறமாக தோழி சொல்லி சிறைப்பறி உறுத்தியதுமாம் அப்படிங்கிற துறைக்கெழியும் இது வருது. தலைவன் வந்து சிறைப்புறத்தானாக இருக்க அவனை கேட்டு அவன் கேட்கும்படியாக தலைவியும் தோழியும் பேசிக்கொள்வதை போல அமைந்த ஒரு பாடல். ஆடு அமை ஆக்கம் ஐது பிசைந்தன்ன. ஆடு அமை ஆக்கம்னு அசைகின்ற மூங்கில், மூங்கில் அப்படி காத்துல அப்படி ஆடும் இல்லையா, அதுதான் சொல்றாரு. ஆடு அமை ஆக்கம் ஐது பிசைந்தன்ன. அந்த மூங்கிலுடைய உட்புறத்துல வெள்ளையா ஒரு படிவம் மாதிரி இருக்கும், தோல் மாதிரி இருக்கும், மெல்லீசா இருக்கும், உரிக்கலாம். அதை இவ்வளவு அழகா வந்து பாத்திருக்காங்க பாருங்களேன். மூங்கில் அப்படி வெட்டி பார்த்தோம்னா உள்ளுக்குள்ள வெள்ளையா அப்படியே ஒரு சதை மாதிரி இப்படி பொட்டி இருக்கும் அந்த மூங்கிலுக்குள்ள. இது பிச்சை எடுக்கலாம். அதை வெளியில தான் அது நல்லா ஸ்டடியா நல்லா வலிமையுடையதா இருக்கும். உள்ளுக்குள்ள வந்து வெள்ளையான ஒரு மேற்பரப்பு போல அப்படி இருக்கும். அதை எடுத்து அந்த அந்த நார் மாதிரி, நார் இல்ல ஒரு சதை மாதிரி இருக்கக்கூடிய அதை எடுத்து உரிச்சு அதை மென்மையாக பிசைந்தது போல இருக்கக்கூடிய இறகுகளை உடைய நாரை. அந்த நாரையினுடைய இறகு வெண்மையா இருக்கு, ரொம்ப மிருதுவா இருக்கு, பார்ப்பதற்கே அப்படியே வந்து அது ரொம்ப மென்மையுடையதாக தெரிகிறது. அது எப்படி இருக்கு அப்படின்னா, ஆடுகின்ற இயல்பையுடைய அசைகின்ற இயல்பையுடைய மூங்கிலினுடைய உட்புறத்துல இருக்கக்கூடிய அந்த வெண்மையான சதைப்பகுதி போன்றதை எடுத்து பிசைஞ்சு இப்படி அஹ் சிறகுகளை போல அமைச்சிருக்காங்களாம். எவ்வளவு அழகான கற்பனை. ஆடு அமை ஆக்கம் ஐது பிசைந்தன்ன தோடு அமை தூவி தடம் தாழ் நாரை. தூவினா இறகு, அழகான இறகுகளை உடைய அந்த நாரையானது, ஆண் நாரையானது தன்னுடைய பெண் நாரை நாரையோடு இணைந்து மகிழ்ந்திருந்தது. அப்படி ஆண் நாரையால் புணர்க்கப்பட்ட அந்த பெண் நாரை இப்பொழுது வருத்தத்தோடு நலன் உண்ணப்பட்ட நல்கூர் பேடை, நல்கூர்னா துன்பம், அப்படி ஆண் நாரையினால் நலம் உண்ணப்பட்ட அந்த பெண் நாரையானது இப்பொழுது கழிபெயர் மருங்கில் சிறுமீன் உண்ணாது. அந்த கழிமுகத்துல வந்து அங்க ஓடி வரக்கூடிய மீன்களை எல்லாம் உண்ணாமல் தனிமை துயரிலே கைதயம் படுசினை புலம்போடு வதியும். புலம்புன தனிமையோடு, தனிமையோடு அங்க உட்கார்ந்து அது கவலையோடு அந்த மீன்களை பார்த்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதாவது தாழம்பூக்கள் மலர்ந்திருக்கக்கூடிய அந்த இடத்துல அந்த பெண்ணாரை, நலம் உண்ணப்பட்ட அந்த பெண்ணாரையானது தனிமையோடு இருந்து வருந்தி அமர்ந்திருப்பதை போல தத தன்னுடைய நிலைமையை இப்போ தந்த பெண்ணாரைக்கு சொல்லிக்கிறான். எப்படி ஒரு ஆண் நாரை பெண்ணாரையுடைய நலம் உண்டதோ அது போல தலைவனும் என்னோடு இயற்கை புணர்ச்சியில் இருந்தான். இப்போ இனிமே அவனை பார்க்க முடியாதுங்கிற நிலைமை வரும் பொழுது நான் அந்த வருந்தி உரைகின்ற பெண்ணாரையை போல நான் இப்போ இருக்கேன் அப்படின்னு சொல்றான். தன்னம் துறைவன் தேரே கண்ணின் காணவும் இயைந்தன்று மன்னி. இப்போ இனிமேல் அவனுடைய தேரையை இனிமேல் கண்ணால பார்க்க முடியுமான்னு கூட தெரியல. ஏனென்றால் இப்பொழுது தந்தை தாயினுடைய கட்டளையினால எச்சரிக்கப்பட்டிருக்கிறாள். நானி நல்லன் யாவற்றும் கண்படை பெறேன்.
இரவு நேரத்துல கூட தூங்கா தூங்க முடியாத மாதிரி எனக்கு வந்து அவனுடைய நினைவே தான் இருக்கிறது. தேரினுடைய வருகின்ற வழி, தேர் வருகின்ற ஓசை கேட்பது போலவே ஒரு பாவனை மனசுல எழுதும். தேர் வரல, ஆனால் தேர் வருவதை போலவே ஒரு எண்ணம் ஓடுகிறது. புல் ஒளி மணி செத்து ஒலிப்ப. மணி செத்து அப்படின்னா மணியை ஒப்ப, தேரினுடைய மணியை போல பறவைகள் எழுப்புகின்ற ஒலி வந்து, பறவைகள் எழுப்புகின்ற ஒலியை நான் தேரினுடைய மணி நினைச்சுக்கிறேன். ஆனா அதெல்லாம் வரல, என்னால எழுந்து போக முடியாது. விழிந்தன்று மாது அவர் தெளிந்த என் நெஞ்சே. பக்கத்துல இவ்வொலியை கேட்டு அவன் முன்னாடி நான் சந்திச்சேன் இல்லையா, அதை நினைத்து என்னுடைய மனம் வருந்தி கொண்டு நான் இப்ப வீட்டிலேயே இருக்கேன். என்ன செய்வது, எப்படி போறது இனிமே? இப்ப இனிமே இதை எப்படி கடக்க முடியும்? இப்ப இதுமே கடக்கணும் அப்படின்னா அவன் இனிமேல் வரைவு பேசி மணந்து கொண்டால்தான் முடியும். இனி இனிமே அம்மா வெளியில அனுப்ப மாட்டான். வெளியில போய் அவனை சந்திக்கிறது என்பது இனிமேல் நடக்காது. நான் அந்த பெண்ணாரையை போல வருத்தத்தோடு இருக்கிறேன். அதனால இனிமேல் விரைந்து வரை வரைவு முடித்தால்தான் இனிமேல் சந்திப்பதோ கூட இருந்து இனிது இன்புற்றிருப்பதோ நடக்கக்கூடிய ஒன்றாக இருக்க முடியும் அப்படிங்கிற பொருள்பட அவள் இந்த பாடலை சொல்கிறாள். சரி, அதான் இந்த பாட்டு. ஆடு அமை ஆக்கம் ஐது பிசைந்தன்ன தோடு அமை தூவி தடந்தாள் நாரை. ரொம்ப அழகான ஒரு ஓமை, இது வரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு ஓமை இது. இதை போல அது, அதை போல அதுன்னெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். ஆனால் மூங்கிலினுடைய உள்புறமாக இருக்கக்கூடிய அந்த வெண்மையான ஒரு சின்ன துணி போல திரை போல இருக்கக்கூடியதை எடுத்து பிசைஞ்சு ஒரு அழகான மென்மையான சிறகுகளை உண்டாக்கியதை போன்ற நாரை அப்படிங்கிறது வந்து ரொம்ப புதுமையான ஒரு உவமை. நலன் உணப்பட்ட நல்கூர் பேடை கழிப்பெயர் மருங்கில் சிறுமீன் உண்ணாது கைதையம் படுசினை புலம்பொடு வதியும் தன்னம் துறைவன் தேரே கண்ணின் காணவும் ஏய்ந்தன்று மன்னே. நாணி நல்லன் யாமத்தும் கண்படை பெறேன். இரவிலும் நான் தூங்குவதில்லை. புல் ஒளி மணி செத்து ஓர்ப்ப விழிந்தன்று மாது அவர் தெளிந்த என் நெஞ்சே. அவனை நினைத்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய நெஞ்சமானது இரவு நேரத்திலும் தூங்காமல் அவனுடைய தேரினுடைய மணி ஓசை கேட்பது போலவே ஒரு பாவனையோடு மயங்கி நிற்கிறது. இதுதான் என்னுடைய நிலைமை இப்போ அப்படின்னு சொல்லி சொல்றான். அழகான பாட்டு இல்லையா? சரி, அடுத்த பாட்டுக்கும் ஆசிரியர் தெரியல. இது வந்து பாலை. உடன் போக்குல வந்து தலைவி கிளம்பி போயிட்டா தலைவனோட. இப்போ செவிலியும் நற்றாயும் பேசிக்கொள்கிறார்கள். எவ்வளவு சின்ன பொண்ணு அவ, அவளுக்கு எதுவுமே தெரியாது. தேன் கலந்த பாலை கொடுத்தா கூட அதை குடிப்பதற்கு அவ்வளவு வந்து அடம் பிடிப்பா. அதை அந்த பாலை பருக செய்வதற்குள்ள நம்முடைய நமக்கு வந்து போதும் போதும் ஆயிடும். அந்த மாதிரி விளையாட்டு பருவம் உடையவள். அதே போல வீட்டினுடைய வேலியில வயலை கொடி படர்ந்திருந்தது. அவளுக்கு பிடிச்ச கொடி அது. அவள் அதை பார்த்து பார்த்து தினமும் மகிழ்ந்து கொண்டிருந்தாள். அப்போ வீட்டுல இருக்கக்கூடிய கன்று ஈன்ற ஆணானது, பசுவானது அந்த வயலை கொடியை பிடிச்சு தின்னுடுச்சு. கொடியில மேய்ஞ்சிருக்கு, கொடியில படர்ந்திருக்கக்கூடிய வயலை கொடியை அது பிடுங்கி தின்னுடுச்சு.
கன்று ஈன்றிருக்கக்கூடிய பசு, அது இயல்பா நடக்கக்கூடிய ஒன்றுதான். ஆனால் அவள் ஆசையாக வளர்த்த வயலை கொடியை இப்படி பசு தின்றதற்கு அவள் வந்து ஒரே ஓங்கி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி வயத்துல அடிச்சுட்டு அழுதா. அப்புறம் இந்த நாங்க கொடுத்த பால் தேன் கலந்த பானையும் உண்ண மாட்டேன் என்று அடம் பிடித்து கொண்டு அழுது கொண்டிருந்தவள். இதெல்லாம் முன்ன ஒரு ரெண்டு நாள் முன்னாடி வரைக்கும் நடந்த கதைகள் இதெல்லாம். இப்படிதான் அவளுடைய இயல்பு இருந்தது. ஆனால் இப்பொழுது அவளுடைய அழகான சிறிய பற்களில் புன்முறுவல் தோன்றும்படியாக தாடி வளர்ந்திருக்கக்கூடிய, தாடி வளர்ந்த அப்படின்னே வருது, தாடி வளர்ந்திருக்கக்கூடிய காளையோடு அவனோடு அவள் உடன் போக்கு சென்று விட்டாளே, அவளுக்கு வாழ தெரியுமா அவனோடெல்லாம் போய், அவள் எவ்வளவு சிறு பெண் இல்லையா, அவளால் அவளால் எப்படி வாழ முடியும் அப்படின்னு சொல்லி நற்றாயும் செவிலியும் பேசிக் கொள்கிறார்கள். தலைவன் தலைவி செறிந்த இருளிலே கொண்டு தலை பிரிந்தான். இதனை செவிலியால் நற்றாய் உணர்ந்து அது அறநெறி, அதாவது அப்படி போறது தப்புன்னு அவங்க நினைக்கல, ஏன்னால் அது அறநெறி தான் அப்படிங்கிறாங்க. உடன்போக்கு ஒரு அறநெறி, ஒரு வயது வந்த ஆணும், ஆனா வயது வந்த ஆணும் பெண்ணும் போறது அப்படிங்கிறது வந்து மேபி அந்த காலகட்டத்துல திருமணத்துக்கான வயது என்னவா பிக்ஸ் பண்ணி இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து லீகலான டைம் எல்லாம் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. குழந்தை திருமணம் இன்னைக்கு இன்னைக்கு தேதிக்கு அது குழந்தை திருமணம் தான். ஆனால் இந்த பாட்டுல சொல்லப்படுபவள் மிகச் சிறு பெண், அவன் தாடி வைத்த இளைஞன், தாடி வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு காளை அவன். அப்பனா நல்ல வயது வந்தவன் தான் அவன். இது இவள் தான் சின்ன பொண்ணு, அவ வந்து வயது வளர்ந்து வந்தான். இது எப்படி வந்து இந்த இந்த ஜோடி எப்படி நம்ம சரியான ஜோடின்னு சொல்ல முடியும் அப்படின்னு தெரியல. ஆனால் உரை இங்க இது எழுதுறவங்க வந்து அது அது அறநெறி தான். அப்படி ஒரு பெண் தனக்கு பிடிச்ச ஆணோடு கிளம்பி போறது அறநெறி தான், அதை பத்தி இல்லை. ஆனால் இவள் சிறு பெண் ஆயிற்றே, இப்பொழுதுதான் முள்ளெயிறு தோன்ற இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கூட அடம் பிடிச்சு சரியா சாப்பாடை கூட சாப்பிடாம விளையாடிட்டு இருந்தவளாச்சு, அவ எப்படி போய் குடுத்தனம் பண்ணுவா அப்படிங்கிறது தான் அவங்களோட கவலை. எப்படி குடுத்தனம் பண்ணுவாங்கிறதான் கவலையே ஒழிய அவ போயிட்டாளே எப்படி. அப்போ இன்னொன்னு, அவள் நேற்று விளையாடி கொண்டிருந்த இடம் இது, இங்கதான் அவ விளையாடிட்டு இருந்தா, இங்கதான் அடம் பிடிச்சு விளையாடிட்டு இருந்தா, இப்போ இன்னைக்கு அவ அந்த இடத்துல இல்ல அப்படின்றது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய வருத்தத்தை கொடுக்கறதா இருக்கு. இப்ப இந்த மாதிரி நேற்று இங்க இருந்தாலே இன்னைக்கு அவ இங்க இல்லையே அப்படின்னு சொல்ற பாடல்கள் வந்து மனசுல ரொம்ப வலியை கொடுக்கும். அதாவது காதல், பிரிவு, துன்பம் அதெல்லாம் விட ஒரு பெண் அந்த வீட்டை விட்டு வெளியில போயிட்டா, கிளம்பிட்டா, அந்த வீட்டுல அவ இனிமே இல்ல அப்படிங்கிற பாடல்கள் வந்து கொஞ்சம் சுமையை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கு. நம்ம இந்த இந்த படம் ஒண்ணு வரும், சிவாஜி படம் ஒண்ணு வரும், பார் மகளே பார், நீ இல்லாத மாளிகையை பார் மகளே பார். அந்த பாட்டு கேட்கும் போதெல்லாம் எனக்கு அவ்வளவு வருத்தமா இருக்கும். அஹ் குழந்தைங்க வீட்டுல வாழ்ந்த குழந்தைகள் இனிமே நம்ம வீட் நம்மளோட இருக்க போறது இல்ல, இந்த வீட்டுல அவங்க இனிமே அந்நியமாயிடுவாங்க, அந்த வீட்டுல அவங்க இந்த இடத்துல விளையாடிட்டு இருந்தவங்க அந்த இடத்துல இல்ல அவங்க அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து ரொம்ப வருத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காட்சியா இருக்கும். இந்த மாதிரி பாடல்கள் நிறைய இருக்கு, குறுந்தொகையிலும் இருக்கு, நற்றிணையிலும் இருக்கு.
ஆனால் இது வந்து இன்னும் கொஞ்சம் ஹெவினஸ் மனசுல கொடுக்கக்கூடிய ஒரு பாடல்களாக இருக்கு. இந்த பாட்டும் அப்படிதான் இருக்கு. நம்ம முன்னாடி ஒரு பாட்டு நற்றிணையில பார்த்தோமா, குறுந்தொகையில பார்த்தோமா, எனக்கு நினைவில்லை. அவ வந்து ஆஹ் காலில் இருக்கக்கூடிய சிலம்புகளை அந்த பந்தோடு வச்சுட்டு கிளம்புறா. ஆனா அப்படி கிளம்பும் போது அவளுக்கு அழுகழுகையா வருது. நாளை காலையில இந்த இந்த சிலம்ப அந்த இடத்துல பாக்குற என்னுடைய தோழி மாறி நான் என்ன காணோம்னு அவங்க எவ்வளோ வருந்துவாங்க, நான் இப்ப இவனோட கிளம்பி போக போறேனே, நாளை காலையில எழுந்து அதை பார்க்கும்போது நாங்க இல்லைங்கிறத நினைச்சு அவங்க வருந்துவாங்க இல்லையா அப்படின்னு சொல்லி அவ அழுது போகாம நிறுத்திட்டதா ஒரு பாட்டு இருக்கு. ஆனா போன பாடல்களும் இருக்கு, போயிட்ட பாடல்களும் இருக்கு, போகாத பாடல்களும் இருக்கு. சோ இந்த பாட்டுல வந்து நற்றாயும் செவிலியும் பேசிக்கிறாங்க. இல் எழு வயலை ஈற்று ஆ தின்றென பந்து நிலத்து எரிந்து பாவை நீக்கி அவ்வயிறு அலைத்த என் செய்வினை குறுமகள் மான் அமர்ப்பண்ண மையல் நோக்கமொடு யானும் தாயும் மடுப்ப தேனொடு தீம்பால் உண்ணாள் வீங்குவனல் விம்மி நெருநலும் அணையல் மன்னே இன்றே மை அனற் காளை பொய் புகலாக அரும் சுரம் இறந்தனள் என்ப தன் முருந்து ஏர் வெண்பல் முகிழ் நகை திறந்தேன். தன்னுடைய அழகான வெண்மையான முகிழ்த்து எழுந்ததை போன்ற சிறிய பற்கள், அழகான பற்கள், இந்த பற்களை உடையவள் இப்பொழுது சிரித்து கொண்டு பற்களிலே தோன்றும் முருந்து போன்ற அந்த பற்களில் தோன்றக்கூடிய சிரிப்பை வைத்துக் கொண்டு அவள் அவனோடு கிளம்பி போயிட்டா அப்படிங்கறது வந்து முருந்து அப்படின்னு என்ன தெரியுமா, ரொம்ப அழகான வார்த்தை. மயிர், நம்ம ஏற்கனவே இதை பார்த்திருக்கோம் இந்த வார்த்தையை. மயிர் பீலியினுடைய அடிப்பகுதியில இருக்கும் இல்லையா, பல்லு மாதிரி இருக்கும், லைட்டா வெள்ளையா இருக்கும். ஆமா, எவ்வளவு அழகான எவ்வளவு அழகான ஓமை. மயிர் பீலியினுடைய கீழே இருக்கக்கூடிய அது அந்த மயிலோட ஒட்டு உடலோட ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி அதுல இருக்க, அதை எடுத்து பார்த்தா அந்த இடம் நல்லா வெள்ளையா இருக்கும், வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும், பல்லு மாதிரி சின்னதா இருக்கும். அதுக்கப்புறம் மயிர்பீலி தொகை ஆரம்பிச்சிரும். முருந்து ஏர் வெண்பல் முகிழ் நகை திறந்தே, அந்த முருந்து போல உள்ள அழகான பற்கள், சின்ன சின்னதா நல்ல வெள்ளையான பற்கள், அந்த பற்கள் பற்கள் தெரியும்படியான சிரிப்போடு அவள் அரும் சுரம் இறந்தனள் என்ப. நடக்க முடியாத அந்த கடக்க கடத்தற்கரிய அந்த பாலை வழியில அவ போயிட்டா அப்படின்னு நாங்க கேள்விப்படுறோம். கூட்டிட்டு போனவன் யாரு அப்படின்னா மையனர் காளை பொய் புகழாக. மையனர் கரிய தாடியை உடைய ஒரு காளை பொய்யை புகழாக, பொய் சொல்லி பல பொய்களை சொல்லி அவளை மயக்கி, சோ அவங்களுக்கு வந்து அந்த பையனை பிடிக்கல, அந்த அவனை பையன் இல்லை, இப்ப தாடினா ஆளாதான் இருக்கணும், நமக்கே பிடிக்கல, ஏன்னா சின்ன பொண்ணை கூட்டிட்டு போயிட்டான். வந்து மையனர் காளை பொய் புகழாக, அவன் பல்வேறு பொய்களை சொல்லி அவளை மயக்கி அவளை கூட கூட்டிட்டு போயிட்டான். அவளும் பல்ல காட்டிட்டு அவனோட போயிட்டான். அரும் சுரம் இறந்தனள் என்ப தன் முருந்து ஏர் வெண்மல் முகிழ் நகை திறந்தேன். சிரித்து கொண்டே மேபி யாரா பார்த்து சொல்லியிருப்பாங்களா இருக்கும், நீதான் வருத்தப்படுறா, அவ அப்படியே சிரிச்சுக்கிட்டே அவன் கையை பிடிச்சிட்டு தான் போறா.
அப்படின்ட்டு. மேபி யாரா வழியில எதிர்பட்டிருப்பாங்க இல்லையா? அப்ப இவங்களுக்கு ஆச்சரியம், நேத்தி வரைக்கும் அவன் எப்படி இருந்தா இங்க, என்ன மாதிரி அடம் பிடிச்சிட்டு விளையாட்டு குழந்தையா இருந்தவளை இன்னைக்கு எப்படி அவனோட போயிருக்கானா, அவ போய் எப்படி குடுத்தனம் பண்ணுவா அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஆச்சரியம் எழுகிறது. இல் எழு வயலை ஈற்று ஆ தின்றன, இல்லத்தில் வளர்ந்த வயலை கொடியை கன்று ஈன்றிருக்கக்கூடிய பசு தின்று விட்டது என்று சொல்லி பந்து நிலத்தை எறிந்து பாவை நீக்கி, தன் கையில வச்சிருந்த அவ வந்து பாக்குறா, அந்த வயலை கொடியை காணோம், மாடு தின்னுடுச்சு. தன் பந்து விளையாடிட்டு இருந்தவ அந்த பந்து தூக்கி போட்டா, போட்டுட்டு ஒரே அழுக. பாவை நீக்கி கையில வைத்திருந்த பாவை பொம்மையையும் தூக்கி போட்டுட்டு அல்வயிறு அலைத்தன என் செய்வினை குறுமகள், வயிற்றில் அடித்துக் கொண்டு ஐயோ நான் வளர்த்த செடி போச்சே, நான் வளர்த்த செடி என் போச்சே என்று சொல்லி அழுது அடம் பிடிக்கிறாள். சரி, அவ வந்து அவளுடைய கண்கள் எப்படிப்பட்டதுன்னா மான் அமர்ப்பண்ண மையல் நோக்கமோடு, மானுடைய கண்கள்ல ஒரு மிரட்சி எப்படி தெரியுமோ அது போல மிரட்சியுடைய கண்கள் அவளுடையவை. அந்த அதுதான் அவ மான் தான், சின்ன குட்டி மான் எப்படி இருக்குமோ அது போல அவள் பயந்து பாதுகாக்க தகுத்தவள் தான் அவள். ரொம்ப குட்டி மானை போன்றவள் தான் அவள். யானும் தாயும் மடுப்ப தேனோடு தீம்பால் உன்னாள் விங்கு வனல் விம்மி நெருநலும் அணையல் மணி. நெருநல் நேற்று நேற்று கூட அவ இப்படிதான் அடம் பிடிச்சிட்டு தான் இருந்தா. தேனும் பாலும் கலந்த உணவை நாங்க நானும் செவிலியும் சேர்ந்து கொடுக்க போகும்போது கூட அது சாப்பிடாதவளா அடம் பிடிச்சவளாக நேற்று வரைக்கும் இப்படிதான் விளையாடிட்டு இருந்தா அவ. இன்னைக்கு ஒரு தாடி வைச்ச ஒரு இளைஞனோடு அவனுடைய கையை பிடித்து கொண்டு சிரித்து கொண்டே அரும் சுரத்தை தாண்டி போனாள் என்று கேள்விப்பட்டால் அவன் எப்படி அந்த அவனோடு சேர்ந்து அந்த இல்லற வாழ்க்கையை நடத்தக்கூடிய தைரியமும் ஒழுக்கமும் அவளுக்கு எங்க இருந்து வரும், எப்படி கத்துப்பாவ தெரியலையே என்று சொல்லி அவர்கள் அவளுடைய பிரிவை, தலைவியினுடைய பிரிவை நினைத்து அவர்கள் வருந்துகிறார்கள். நேற்று வரைக்கும் இங்க விளையாடிட்டு இருந்த பொண்ணு இன்னைக்கு இங்க இல்லை அப்படிங்கிறது வந்து அவர்களுக்கு வருத்தத்தையும் வெறுமையையும் தருகிறது. அதனால இது பாலைத்திணை சார்ந்த பாடல். ரொம்ப அழகான பாட்டு இல்லையா? இல் எழு வயலை ஈற்று ஆ தின்றன பந்து நிலத்து எறிந்து பாவை நீக்கி அவ்வயிறு அலைத்த என் செய்வினை குறுமகள் மான் அமர்ப்பண்ண மையல் நோக்கோடு நோக்கமோடு யானும் தாயும் மடுப்ப தேனோடு தீம்பால் உன்னாள் வீங்கு வனல் விம்மி நெருநலும் அணையல் மன்னே இன்றே மை அணர் காலை காளை பொய் புகழாக. சோ அவனை பத்தின ஒரு விமர்சனம் இந்த வரி. மை அணர் காளை பொய் புகழாக, பொய் தான் சொல்லி கூட்டிட்டு போயிருப்பான் அவன், என்ன சொல்லி மயக்கிறானோ தெரியல அப்படிங்கிறதுக்கு பொய் புகழாக அரும் சுரம் இறந்தனள் என்ப தன் முருந்து ஏர் வெண்பல் முகிழ்நகை திறந்தே. பற்கள் தெரியும்படியாக சிரித்தபடி அவளோடு போனாள் என்றால் அவளுடைய இந்த இயல்பை என்ன சொல்வது அப்படின்னு சொல்லி அவளுடைய பிரிவை ஆற்றாமல் அவர்கள் துயருறுகிறார்கள். சரி, இதோட இந்த பாட்டு இருக்கட்டும். நூத்தி எழுபத்தி ஒன்பது பாட்டு முடிச்சிட்டோம். நூத்தி எண்பதாவது பாட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாய்.